தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நடிகர், தேமுதிக தலைவர் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் vijayakanth அவர்கள் நேற்று காலை எட்டரை மணி அளவில் உயிரிழந்தார். அவரது உடல் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டு இருந்தது. அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பொதுமக்கள் படைபோல் திரண்டிருந்தனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், திரைப்பட பிரபலங்கள் என பலரும் தங்களது இறுதி அஞ்சலியை vijayakanth அவர்களுக்கு செலுத்தியிருந்தனர். தென் மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்க இருந்த காரணத்தினால் அண்ணன் சீமான் அவர்களால் நேரில் சென்று vijayakanth அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டு இருந்தது. தொடர்ச்சியாக மக்களுக்காக களத்தில் நின்ற அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் மக்களுக்கான பணியை செய்து முடித்த பின் இன்று சென்னை வந்து vijayakanth அவர்களுக்கு இறுதி அஞ்சலியை நேரில் செலுத்தியுள்ளார்.
இவ்வளவு பேரும் அவருடைய ரசிகர்கள் அல்ல. ஆனால் அவர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்ற செய்தி பரவி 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 மக்களின் மனதில் நிரந்தரமாக ஒரு இடத்தை பிடித்து வாழ்கிற நம்முடைய கேப்டன் அவர்கள். அவரை தமிழ் சமூகம் கடைசி தமிழன் இருக்கிற வரை அவருடைய நினைவும் இருக்கும், அவருடைய புகழும் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனித மகனை நாம் இழந்திருக்கிறோம் என்ற துயரம் நம்மளை ஆட்டி படைக்கிறது. அவரை இழந்து வாடுகிற அந்நியார் அன்பு தம்பிகள் விஜய் பிரபாகரன், சண்முக பாண்டியன், என்னுடைய அருமை சகோதரர் சுதீஷ், உடைய குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள், கோடான கோடி கேப்டன் அவர்களுடைய ரசிக பெருமக்கள், தமிழ் கூறும் நல்லுலகத்தார் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். என் நெஞ்சம் நிறைந்த என்னுடைய அண்ணன் அன்பு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.